margali மாதம் அமாவாசை தர்ப்பணம். தர்ப்பணத்துக்கு பவித்ரம், கூர்ச்சம், கட்டப்பல்லு தர்பை, எள்ளு, பஞ்சபாத்திர உத்தரணி, ஒரு சொம்புல ஜலம், தட்டு எடுத்து வச்சுக்கோங்க. ஆரம்பம். கையில் ஒரு உத்தரணி ஜலம் விட்டுண்டு தட்டில் விட்டுருங்க. இன்னொரு உத்தரணி ஜலம் விட்டுண்டு குடிங்க. இன்னொரு உத்தரணி ஜலம் விட்டுண்டு குடிங்க. இன்னொரு உத்தரணி ஜலம் விட்டுண்டு குடிங்க. இன்னொரு உத்தரணி ஜலம் விட்டுண்டு தட்டில் விட்டுருங்க. இப்படி சாமி கும்பிட்டுக்கோங்க. கேசவா, நாராயணா, மாதவா, கோவிந்தா, விஷ்ணு, மதுசூதனார், திரிவிக்ரமா, வாமனா, ஸ்ரீதரா, ரிஷிகேஷா, பத்மநாபா, தாமோதரா, சங்கர்ஷணார், வாசுதேவா, அனிருத்ரார், புருஷோத்தமார், அதோக்ஷியா, நாரசந்தா, அக்ஷுதா, ஜனார்தனா, உபேந்திரா, ஹரே கிருஷ்ணாய நமஹ. பவித்திரம் எடுத்து வலது கை மோதிர விரல்ல பவித்திரத்தை போட்டுக்கணும். பவித்ரம் தே விததம் பிரம்மணஸ்பதே காத்ராணி பரியேஷு விஸ்வதாஹ. ரெண்டு கட்டபல் தர்பைய கால் கீழே போட்டுக்கோங்க. தர்பாசனாய நமஹ. ரெண்டு கட்டபல் தர்பைய பவித்திரம் போட்டவரெல்லாம் மடக்கி வச்சுக்கோங்க. தர்பபத்ரே சுவாசீனஹா. பவித்திரம் போட்டுண்டு ரெண்டு கட்டபல் தர்பையை கால் கீழே போட்டுக்கணும். ரெண்டு கட்டபல் தர்பையை பவித்திரம் போட்டவரெல்லாம் மடக்கி வச்சுக்கணும். அடுத்தா பிள்ளையார் கொண்டுக்கோங்க. இப்போ சுக்லாம்பிரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாகே சர்வ விக்னோபசாந்தகே. மூக்கு மேலே வரவழைச்சிக்கணும். பிரணவஸ்ய பரபிரம்ம ரிஷி பரமாத்மா தேவதா தேவி காயத்ரி சந்தஹா பிராணாயாமி விநியோகா உம்போஹோர் பவஹ ஸ்வஹ மஹ ஜனஹ தபஹ சத்யம் ஜோதிர்ஷார் அமிர்தம் பிரம்மா பூர்பவஸ்வரரும். சங்கல்பம் பண்ணிக்கணும். வலது தொட மேலே கை வச்சுக்கணும். இடது கை வச்சு அது மேலே வலது கை வச்சு முடிக்கணும். மமோபார்த்த சமஸ்த துரித க்ஷயத்தாரஹா ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வர ஆக்ஞேய லக்ஷ்மீநாராயண பிரீத்தர்த்தம் ஸ்ரீசுபாபியாம் சோபனே முகூர்த்தே அத்ய பிரம்மணஹ துதியபரார்த்தே ஸ்வேதவராகல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிம் சதிதமே கலியுகே பிரதமபாதே ஜம்பூத்வீபே பாரதவருஷே பரதகண்டே மேரோஹோ தட்சிணதிக்பாகே சகாப்தே அஸ்மின்னே வர்த்தமானேன சாந்திர சௌரமானேன சஷ்ட்யாஹ சம்வத்சராணாம் ஸ்வஸ்தி ஸ்ரீ மங்களகரமான குரோதி வருஷநாம சம்பக்ஷரே தட்சிணாயனே ஹேமந்தரதோ தனுர்மாசே கிருஷ்ணபக்ஷ அமாவாஸ்யாம் புண்ணியதோ வாசராக வாசரஸ்தோ இந்துவாசரே யுக்தாயாம் மூலநக்ஷத்ரோ யுக்தாயாம் விஷ்ணுநக்ஷத்ர ஏவம் குண சகல விசேஷேன விசிஷ்டாயாம் புண்ணியதிதோ margali ammavasai புண்ணியகால திலதர்ப்பணாக்கியம் அத்தியகரிஷ்யே. கையில் ஒரு உத்தரணி ஜலத்தை விட்டுண்டு தட்டில் விட்டுருங்க. மடக்கி வச்சிருந்த தர்பையை உங்களுக்கு உத்தரமாக இடதுகை புறம் அந்த தர்பையை சேர்க்கணும். தட்டை விட்டு கீழே. பூனல் வலதுகை புறம் இருக்கு, அப்படியே இருக்கட்டும். வலதுகை கட்டவரலால் பூனலை பிடிச்சுக்கோங்க. கை இப்படி நீட்டி பிடிச்சுக்கணும், ஜலம் விட்டுக்கணும். தேவானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தேவகணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தேவகண பத்னிம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தேவகண புத்திரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தேவகண பௌத்ரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூதேவான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. புவர்தேவான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சுவர்தேவான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூர்புவஸ்வதேவான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சர்வான் தேவகணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூனல் இப்போ மாலை மாதிரி போட்டுக்கணும். பூனலை வலதுகை கட்டவர்களால் பிடிச்சுக்கோங்க. கை இப்படி பிடிச்சுக்கணும், தண்ணி விட்டுக்கணும், தண்ணி தட்டுக்குள்ளே விடணும்.
மாறி மாறி போட்டுண்டேலா கைப்பிடிச்சுக்கோங்க. தண்ணி விடுங்க. ரிஷீணாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. ரிஷிகணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. ரிஷிகண பத்னிம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. ரிஷிகண புத்திரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. போரிஷம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. புவரிஷம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சிவரிஷம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூர்புவஸ்வரிஷம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சர்வான் ரிஷிகணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூனல் இடதுகை புறம் மாற்றிக்கோங்க. லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பூனல் இருக்கணும். பூனலை வலதுகை கட்டவரலால் பிடிச்சிக்கோங்க. கை அந்த கட்டவரல் பூமியை பார்த்த மாதிரி இப்படி திரும்பி பிடிச்சிக்கணும். தட்டுக்குள்ளார பிடிச்சிக்கோங்க. தண்ணி எடுத்து விட்டுக்கணும். எள்ளு இப்போ போட வேண்டாம், தண்ணியை மட்டும் விடுங்க. பிதரம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பித்ருகணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பித்ருகண பத்னிம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பித்ரண புத்திரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பித்ரண பௌத்ரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூபிதரம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. புவபிதரம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சிவபிதரம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சர்வான் பிதரம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தட்டில் கூர்ச்சத்தை வச்சுக்கோங்க. அது மேலே ரெண்டு கட்டப்பல் தர்பையை வச்சுக்கோங்க. கூர்ச்சமானது வடக்கு தெற்கு பார்த்து இருக்கணும். கட்டப்பல் தர்பையானது கிழக்கு மேற்கு பக்கமாக பார்த்த மாதிரி இருக்கணும். அது மேலே ரெண்டு எள்ளை போட்டுக்கோங்க. பித்ரோன்னு கூர்ச்சஸ்தம்பே ஆவாகதே பியஹார். பூனல் இடதுகை புறம் இருக்கு, அப்படியே இருக்கட்டும். பூனல் மாதாதீங்க. வலதுகை கட்டவரலால் பூனலை பிடிச்சுக்கோங்க. கை கட்டவரல் பூமியை பார்த்த மாதிரி இப்படி திருப்பி பிடிச்சுக்கணும். கையில் எள்ளு வச்சுக்கணும். இல்லைன்னா கட்டவரலால் எள்ளை தொட்டுக்கோங்க. தண்ணி விட்டுக்கோங்க. பித்துகோ கோத்திரம் அப்பா பேரு.
தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிதாமக கோத்திரம் தாத்தா, அப்பாவோட அப்பா பேரு. ருத்ரரூபிம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிரபிதாமக கோத்திரம் அவருடைய அப்பா முத்தாத்தா. ஸ்வதானம தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மாதுகு அம்மா இல்லாதவா மாத்திரம் கோத்திரம் அம்மா பேரு. தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிதாமகி அப்பாவோட அம்மா பேர், பாட்டி பேரு. தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிரபிதாமகி கோத்திரம் முப்பாட்டி பேரு. தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தாய் மாமா கோத்திரம் அம்மாவுடைய அப்பா பேரு, அவா கோத்திரம். தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மாத்திரஸ்ய பிதாமக தாத்தாவுடைய அப்பா பேரு. தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மாத்திரஸ்ய பிரபிதாமக அவருடைய அப்பா பேரு. தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மாத்திரஸ்ய மாதாமக பாட்டி பேரு, அம்மாவுடைய அம்மா. தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மாத்திரஸ்ய பிதாமகி அவங்க மாமியார். ருத்ரரூபிம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மாத்ரஸ்ய பிரபிதாமகி அவங்க மாமியார். ஆதித்யஸ்வரூபம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மீதி இருக்கிற எள்ளெல்லாம் கையில் போட்டுக்கோங்க, தண்ணி ஊற்றிக்கோங்க. யார் யார் பேரெல்லாம் எப்பயும் ரெகுலராக சொல்லுவேலோ எல்லார் பேரையும் சொல்லிக்கோங்க. இன்னும் அப்படியே தொடர்ந்து தண்ணி ஊற்றிக்கோங்க. சுவாமின்னே தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சகிம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. குரும் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. ஆச்சாரியம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. வம்சஸ்ய சர்வேகாருண்ய பித்ரும் வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபம் ஸ்வதானம தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. எள்ளில்லாம கை கழுவிக்கோங்க.
கையில் எள்ளு இருக்கக்கூடாது. பூனலை மாலை மாதிரி போட்டுக்கோங்க. அதரடியாக பூனல் மாலை மாதிரி இருக்கு. பூனலை தர்ப்பணம் விட்டு அந்த தண்ணியில தொட்டு கண்ணை துடிச்சுக்கோங்க. ஏகே சாத்மா குலே ஜாதா தே கிருண்டந்து மயா தத்தம் நிஷ்பீட்யனோதகம். பூனலை சரியா போட்டுக்கோங்க. இப்போ பழக்கத்துக்கு இப்புறம் பூனல் வந்துருத்து. கையில போட்டிருந்த பவித்திரம் தட்டில் இருக்கிற கூர்ச்சத்தை முடிச்ச அவுத்து போட்டுருங்க. பவித்திரம் சுற்றியாக க்ஷேமாய புனராராகமனாயுதா. கால் கீழே சைடில் இருக்கிற தர்ப்பெல்லாம் எடுத்து போட்டுருங்க தட்டில். எந்திரிச்சுக்கோங்க. இருந்த இடத்துலேருந்தே மூணு பிரதட்சிணம் பண்ணணும். யானி கானி ச பாபானி ஜன்மாந்திர கிருதானி ச தானி தானி பிரதக்ஷந்தி பிரதக்ஷண பதே பதே பாபோகம் பாபகர்மானாம் பாபாத்மா பாபசம்பவா திராஹிமாங் கிருதயா தேவா சரணாங்கதவத்சலா அந்யதா சரணம் நாஸ்தி துவமேவ சரணம் மம தஸ்மாத் காருண்ய பாவேன ரக்ஷ ரக்ஷ மகேஸ்வரா. கீழே பூமியை தொட்டு ரெண்டு கையால கும்பிடணும். ஆயுஷ்யவேந்திரகே பிரதிஷ்டதீர். எல்லாரும் நல்ல சௌக்கியமா சந்தோஷமா மோகமா ஆரோக்கியமா இருக்கிறது. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. தர்ப்பணம் விட்ட அந்த தண்ணியை கால் மிதிபடாது. ஏதாவது பக்கத்தில் இருக்கிற மரத்தில் ஊற்றிடுங்க. எள்ளு முளைக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்லுவா.